ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, குழப்பமே வேண்டாம். இதுதான் உன்னுடைய துணையின் இறுதி முடிவு. நீ அனுதினமும் உன் துணையை நினைத்து கொண்டு இருந்தாய். நான் மட்டும்தான் அவரை நினைக்கின்றேன், அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகம் உனக்குள் அடிக்கடி வந்து கொண்டே இருந்தது. நான் அந்த உறவை அதிகமாக நேசிக்கின்றேன், அதிகமாக விரும்புகின்றேன். இருந்தாலும் என்னுடைய துணை என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அவருடைய முடிவு என்னவாக இருக்கும் என்று கூட எனக்கு தெரியவில்லை. இப்படி பல குழப்பங்களில் என்னுடைய பிள்ளை இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். உன் துணையிடம் பேசி விட்டுத்தான் வருகின்றேன் பிள்ளையே. உன்னுடைய துணையின் இறுதி முடிவு இதுதான். உன்னுடைய துணையும் உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன்னை நினைத்து சரியாக சாப்பிடாமலும் உறங்காமலும் இருக்கின்றார். நான் வாழ்ந்தால் அவளோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று இறுதி முடிவை என்னிடம் கூறிவிட்டார் தங்கமே. நாங்கள் இத்தனை நாட்களாக ஒன்றாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். எங்களுக்குள் ஏன் இந்த மன கசப்பு ஏற்பட்டது என்று எனக்கே தெரியவில்லை. இருந்தாலும் அடிக்கடி சண்டைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தது. அதற்கு காரணம் கர்மாவா இல்லை என்றால் என்னுடைய விதியா என்று உன்னுடைய துணை புலம்பிக் கொண்டு இருக்கின்றார். ஆனால் இப்போது நான் தெளிவாக இருக்கின்றேன். இனி என் துணையை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். வாழ்ந்தால் அவளோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று ஒரு முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. அதுதான் அவருடைய இறுதி முடிவாக இருக்கின்றது. இப்போது நீ சந்திக்கும் நிலைமை நிரந்தரம் அல்ல தங்கமே. காலம் மாறும்போது உன்னுடைய வாழ்க்கையும் முற்றிலும் மாறிவிடும். இனிவரும் நாட்கள் அனைத்தும் மிக மிக அழகான ஒளிமயமான அனுபவங்களால் நிரம்பி இருக்கும். உனக்கும் நல்லதே நடக்கும். சந்தோஷமும் உன்னுடைய உயிரான துணையும் உன்னையே சுற்றி சுற்றி வருவார். உன் வாழ்க்கை இனிமேல் கற்கண்டு போல இனிக்கும் தங்கமே. துன்பங்கள் தொலைந்துவிடும். நிம்மதி, வளம், மகிழ்ச்சி என அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ உறுதியோடு நம்பிக்கையுடன் இருந்தால் உன் எதிர்காலம் உன்னை உயர்த்தும். இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றியே உன்னை வந்து சேரும். உனக்காகவே நான் இருக்கின்றேன். உன்னுடைய உயிரான துணை உனக்காகவே இருக்கின்றார். ஓம் முருகா.